Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்புலி பருவத்தின் இரண்டாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். உடைமையே நீ என்றன் உயிரின் மூச்சே, உள்ளார்ந்த ஆத்மாவின் அடைக்கலமே, அழியாத அந்தராத்மா, அழிகின்ற உடலுக்குள் அடைத்து வைத்த அந்தரங்க அதிசயத்தை அழிந்தவரோ இருப்பவரோ கடைசி வரை கண்டுகொள்ளார் காணும்படி காத்து அளிப்பாய் காந்திமதியே. தொடர்வது அம்புலி பருவத்தின் இரண்டாவது பாடல். குலத்தொடு தெய்வ குழாம் பிழிந்து ஊற்றிக் குடித்து சுவைத்து உமிழ்ந்த கோதென்றும், அழல் விடம் கொப்புளிக்கின்ற இரு கோளின் உச்சிட்டமென்றும், கலைத்தோடு மூடிக் களங்கம் பொதிந்திட்ட கயரோகி என்றும், ஒரு நாள் கண் கொண்டு பார்க்கவும் கடவதன்று எனவும், கடல் புவியெடுத்து இகழ விண் புலத்தோடும் உடுமீன் கணத்தோடும் ஓடு நின் போல்வார்க்கு மா பாதகம் போக்கும் இத்தலம் அல்லது புகலில்லை காண்மிசை பொங்கு புனல் கற்பகக்காடு அலைத்தோடு வைகை துறைப்படி மடப்பிடியோடு அம்புலி ஆடவாவே. ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே. தொடர்வது பாடலின் தெளிவுரை. நிலவே, நீ தேவர்கள் கூட்டம் பிழிந்து வளர்த்து பருகிச் சுவை பார்த்து உமிழ்ந்த சக்கை. தேவர்கள் சந்திரன் ஒளியை உண்பர் என்பது மரபு. நீ தீயை போன்ற நஞ்சினை கக்கும் ராகு மற்றும் கேது ஆகிய கரிய பாம்பின் எச்சில். நீ கலைகளாகிய தோடுகளால் மூடப்பட்ட கரை பொருந்திய கயநோயாளி. நிலவே, கடலால் சூழப்பட்ட இவ்வுலகம் நிலவு மாதத்தில் ஒரு நாள் கண்கொண்டு பார்க்கவும் கூடாது என்று இகழவும், விண்மீன்களுடன் வான்வெளியில் ஓடுகின்ற உனது பாவங்கள் போக்குவதற்கு வழியும் உண்டோ? நிச்சயம் உண்டு. இப்புண்ணியத்தலம் அல்லாது வேறு புகலிடம் இல்லை. மா பாதகம் போக்கும் இத்தலமது புகலில்லை காண். மதுரையில் அமைந்துள்ள மீனாட்சி அம்மையின் திருக்கோவிலே மா பாதகம் போக்குகின்ற மகத்தான அருட்கூடமாகும். எனவே மேலே பொங்கிப் பாயும் நீர் கற்பகச் சோலையை மூழ்கடிப்பது போல பெருகி ஓடும் வைகை ஆற்று நீராடு துறைகளில் நீந்தி விளையாடும் இவளோடு விளையாட சந்திரனே நீ வருவாயாக. உரையாணிப் பொன்மலையான மேரு மலையை வில்லாகக் கொண்ட சிவபெருமானுடன் சேர்ந்துள்ளவள் இவள்.
சக்தி தேவியான மாணிக்க வல்லியுடன் சந்திரனே ஆட வருவாயாக. இப்பாடலில் அம்புலியை விளையாட அழைக்கும் கவி சந்திரனுக்கு உள்ள குறைகளையெல்லாம் கூறி இவையெல்லாம் நீங்கி நீ மேன்மை பெற விரும்பினால் மதுரை பதியை புகலிடமாக கொள்ள வருக என்கிறார். தேவர்கள் நில ஒளியை உண்டு வாழ்பவர்கள் என்பதால் தேவர்கள் உண்டு மீந்த சக்கை என்கிறார். கிரகண வேளையில் ராகு கேது என்னும் இரு பாம்புகள் பற்றி விடுவதால் அவை உமிழ்ந்த எச்சம் என்றார். நிலவில் உள்ள முயல்கரை மற்றும் அது ஒவ்வொரு நாளும் தேயும் நிலையைக் கண்டு அதனை கயரோகி என்கிறார். நான்காம் பிறை அன்று நிலவை பார்க்கக்கூடாது என்பர். இதை குறித்ததே ஒரு நாள் கண்கொண்டு பார்க்கவும் கடவதன்று என்பது. இத்தகு குறைகளை பாவங்களை போக்கிக் கொள்ள பரிகாரத்தலமாகிய மதுரைக்கு வருக என்று நிலவை அழைப்பது கற்பனை உத்தியின் உச்சமாகத் திகழ்கிறது. தாயோடு கூடி தந்தையையும் கொன்ற மாபாதக செயலுக்கு ஆளான மறையவன் மதுரை சொக்கநாத பெருமான் அருளால் மாபாதகம் நீங்கப் பெற்று புனிதனானான் என்று ஏற்கனவே கண்டோம். எனவே கூடல் மதுரை பாவம் போக்கும் பரிகாரத்தலமாக கூறப்பட்டுள்ளது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். தெய்வக்குழாம் தேவர் கூட்டம், கோது சக்கை, இருகோள் ராகு மற்றும் கேது, கலைத்தோடு ஆடையின் தொகுதி, கயரோகம் காசநோய், கடற்புவி கடலால் சூழப்பட்ட உலகம், விண்புலம் வானம், உருமீன் நட்சத்திரம். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
குலத்தோடு தெய்வ குழாம் பிழிந்தோற்றே, குலத்தோடு தெய்வ குழாம் பிழிந்தோற்றி குடித்து சுவைத்து உமிழ்ந்த, குடித்து சுவைத்து உமிழ்ந்த கோதென்று அழல் விடம் கொப்பளிக்கின்ற, கோது என்றும் அழல் விடம் கொப்பளிக்கின்ற இரு கோளின் உச்சிட்டம் என்றும், இரு கோளின் உச்சிட்டம் என்றும் கலைத்தோடு மோடி கலங்கம் பொதிந்திட்ட, கலைத்தோடு மூடி கலங்கம் பொதிந்திட்ட கயரோகியன்றும் ஒரு நாள் கண் கொண்டு பார்க்கவும் கடவதன்று, ஒரு நாள் கண் கொண்டு பார்க்கவும் கடவதன்று எனவும் கடல் புவி எடுத்திகழ. ஒரு நாள் கண் கொண்டு பார்க்கவும் கடவதன்று எனவும் கடல் புவி எடுத்திகழ. விண்புலத்தோடும் உடுமின் கணத்தோடும் விண்புலத்தோடும் உடுமின் கணத்தோடும் ஓடும் நின் போல் வார்க்கும் மா பாதகம் ஓடு நின் போல் வார்க்கு மா பாதகம் போக்கும் இத்தலம் அலாது, போக்கும் இத்தலம் அலாது புகழில் காண்மிசை பொங்கு புனல் கற்பக காடு. போக்கும் இத்தலம் அலாது புகழில் காண்மிசை பொங்கு புனல் கற்பக காடு. அலைந்தோடு வைகை துறைப்படி மடப்பிடியோடு, அலைத்தோடு வைகை துறைப்படி மடப்பிடியோடு அம்புலி ஆடவாவே, அம்புலி ஆடவாவே. ஆணி பொன்விள்ளி புனர் மாணிக்கவல்லியுடன், ஆணி பொன்விள்ளி புனர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆடவாவே, அம்புலி ஆடவாவே, அம்புலி ஆடவாவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது ஐயன் சிவபெருமான் அஷ்டமா சித்தி உபதேசித்த படலம் என்ற திருவிளையாடலாகும். திருக்கைலாய மலையில் ஆலமர நிழலில் சிவனாரின் திருத்தொடையின் மீது உமையம்மையார் இருந்து கொண்டு அவருக்கு வெற்றிலை மடித்துக் கொடுக்க பூத தலைவர்களுக்கும் சனகர் முதலிய நான்கு முனிவர்களுக்கும் சிவநெறிகளையும் தர்மங்களையும் உபதேசித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது முருகனுக்கு பால் ஈந்த இயக்கப் பெண்கள் அறுவரும் அடக்கமாக விபூதியும் ருத்ராட்சமும் அணிந்து கொண்டு இறைவனிடம் எமக்கு அஷ்டமா சித்திகளை அறிவித்தருள்க என்று வேண்டினர். இறைவனும் அவர்களுக்கு அவற்றை உபதேசிக்க அவர்கள் உடனே அவற்றை மறந்துவிட்டனர்.
மறதி அவர்களுக்கு இழப்பை தந்தது. சிவனார் கோபித்து, பொறுப்பற்ற நீங்கள் பட்டமங்கை என்னுரை ஊரில் பாறாங்கல்லாக கிடக்க கடவது என்று சபித்தார். விமோச்சனம் எப்படி என்று கேட்டார்கள். ஆயிரம் ஆண்டுகள் அங்கே கல்லாக கிடந்த பின் அங்கு மதுரையில் இருக்கும் சோமசுந்தர கடவுளாக யாம் வருவோம். அஷ்டமா சித்திகளின் பெயர்களும் அவற்றின் விவரமும் அங்கு மீண்டும் கூறுவோம் என்று அறிவித்து அருளினார். அவ்வாறே அவ்வியக்கியர் அனைவரும் பட்டமங்கையில் கொட்டொழிந்த கற்களாய் கிடந்தனர். ஆயிரம் வருடம் அகன்ற பின் சோமசுந்தரர் ஆசிரிய உருவில் அங்கு வந்து அவர்களை எழுப்பினர். எழுந்த கன்னியர் அறுவரும் ஆசிரியனின் அருளை பெற காலில் விழுந்து வணங்கினர். அவர் அவர்கள் சிரமேற் கரம் வைத்து அஷ்டமா சித்திகள் இவை என அறிவித்து அருளினார். அணிமா சிறிய உயிரினும் தான் பரமாணுவாய்ச் சென்றிருக்கும் சிறுமையாகும். மகிமா உள்ளும் புரளும் வியாபித்திருக்கும் பெருமையாகும். லகிமா என்பது மேருமலையைப் போல சுமையாக இருக்கும் பொருளை தூக்கினால் எளிதாக லகுவாக இருப்பதாகும். கரிமா என்பது எளியதும் வலியதாக தோன்றுதல். பிராப்தி நினைத்த இடத்துக்குச் செல்லுதல், கூடுவிட்டு கூடு பாய்தல். பிராகாமியம் பொருள் எந்த இடத்து இருந்தாலும் அதை தருவித்து அடைதலாகும். எதையும் காணுதல் முதலியன. ஈசத்வம் முத்தொழிலையும் தன் விருப்பப்படி செய்தலும் சூரியன் முதலிய கிரகங்கள் தன் ஏவலை கேட்டலும் ஆகும். வசித்வம் என்பது இந்திரன் முதலான தேவர்களையும் அசுரர்களையும் மனிதர்களையும் விலங்குகளையும் தன்வசியம் ஆக்கிக் கொள்ளுதலாகும். இறைவனை அறிந்த யோகியர்கள் இந்த சித்திகளை அறிவார்கள், ஆனால் செயல்படுத்த மாட்டார்கள். இவை நாடிய பொருளை தரும், தேடிய தகவல்களை தரும். எனினும் அற்ப சுகத்துக்கு ஆசைப்பட்டு சித்திகளை அடைய உத்தம யோகியர்கள் விரும்ப மாட்டார்கள். அதைவிட உயர்ந்த மனநிலையில் வாழ வேண்டுவார்கள் என்று அறிவித்தார். ஆசிரியரிடம் சித்திகளை பற்றி அறிந்தவர்கள் உமா பார்வதியை மனத்தில் தியானித்து அதன் பயனாக அஷ்டமா சித்திகளை நன்கு பயின்று விண்வழியே சென்று தாம் உறையும் திருக்கைலாய மலையை அடைந்தனர். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்புலி பருவத்தின் இரண்டாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.